ஜெய் ஸ்ரீராம். வார ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. மே மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய ராசி பலன்கள். ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி. ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி வந்தால் ஈஸியாக முருகர் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரலாம். ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி, திருவோண நட்சத்திரமும் இருக்குது, பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இப்போது முக்கியமான ஒரு மாதம் இது, விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு ஒரு காலம். விஷ்ணுபதி புண்ணிய காலம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்திர மாதத்தில் சூரியன் பிரவேசிக்கக்கூடிய காலத்துக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு பேர். நம்மளால் அன்றைக்கி போயிருக்க முடியாது, பரவாயில்ல. இந்த ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். திங்கக்கிழமை சுபமுகூர்த்த நாள். யாராவது பால் காய்ச்சணும் அந்த மாதிரியெல்லாம் வீடு நல்ல விஷயங்களுக்கு அது பயன்படும். செவ்வாய்க்கிழமை அஷ்டமி இருக்குது, அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கிய செயல்கள் செயல்படுவதில் கேட்டு செய்யணும். புதன்கிழமை நவமி கரிநாள். வெள்ளிக்கிழமை ஏகாதசி, ஃப்ரைடே ஏகாதசி. அன்னைக்கு சுப முகூர்த்தம் வேறு இருக்குது. முக்கியமான சில நல்ல விஷயங்களுக்கு முடிவெடுக்கலாம். சனிக்கிழமை அற்புதமான பிரதோஷம். இதுதான் இந்த வாரத்தில் இருக்கிற முக்கியமான நிகழ்ச்சிகள். இப்போ ராசி பலன்களுக்கு போகலாம். மேசராசிக்கு நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய அருமையான வாரம். வியாபாரம் ரொம்ப நல்லாயிருக்கும். பெரியவர்களின் சந்திப்பு நடக்கும். பெரியவங்கன்னா யார் அப்படின்னு கேட்டால் நம்மளுக்கு வழிகாட்டக்கூடியவர்கள். குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். நல்லா இருக்குது. இந்த வாரம் முழுவதும் நல்ல முயற்சிகள் வெற்றி பெறும். ரிஷபராசி அன்பர்களுக்கு என்னங்க, குரு பயிற்சி ஆயிடுச்சா? ஜென்ம குரு முடிஞ்சிருச்சு, தனகுரு வந்திருக்கு. நிஜமாகவே பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி போன வாரம் திருச்செங்கோடு போயிட்டு வந்தோம். அருமையான அதை பற்றி ஒரு வீடியோவும் வரும். இந்த ஜென்ம குரு விலகுன ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெற்றி உங்கள் பக்கம். மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய கருத்துக்கள் சபையேறும் நாள். ஜென்ம குரு வந்திருக்கு. பத்தாம் அதிபதி ராசியில், பத்து குடையவன் ராசியில் இருந்தாலே கண்டிப்பாக வந்து தொழில் ரீதியான புதிய மாற்றங்களும் ஏற்றங்களும் வரும். நல்லாயிருக்கும். சிறப்பான ஒரு எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய இந்த ஓராண்டு காலம் கடனை கட்டும் ஒரு நல்ல விஷயம். ஏழாம் அதிபதி ராசியில் இருப்பதனால் திருமண முயற்சிகள் வெற்றி பெறும். கடகராசி அன்பர்களுக்கு பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். அவசர முடிவுகளை எடுக்கிறது தவிர்ப்பது நல்லது. என்ன காரணம்னா, கடகராசிக்கு சந்திராஷ்டமம் வந்து ஞாயிற்றுக்கிழமை இருக்குது. திங்கக்கிழமை புனர்பூசத்துக்கும் பூசத்துக்கும் இருக்குது. செவ்வாய்க்கிழமை பூசத்துக்கும் ஆயில்யத்துக்கும் இருக்குது. புதன்கிழமை ஆயில்யத்துக்கு கொஞ்சோண்டு இருக்குது, அது பார்த்துக்கலாம். ஸோ கடகராசிக்கு சந்திராஷ்டமம் ஞாயிறு, திங்கள், செவ்வாய் மூன்று நாட்களுமே இருக்கிறனால கொஞ்சம் புதிய முயற்சிகள், பணம் வரவு செலவு, கொடுக்கல் வாங்கல், வார்த்தைகளில் தடுமாற்றம் இதெல்லாம் இருந்தால் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சிம்மராசி அன்பர்களுக்கு மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை சந்திராஷ்டமம் இருக்குது. புதன்கிழமை சந்திராஷ்டமம் மகம் நட்சத்திரத்துக்கு இருக்குது. வியாழக்கிழமை பூரம் நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் இருக்குது சிம்மராசிக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. புதிய வியாபாரங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும். கோவப்படக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. எல்லாமே நன்மைக்கு அப்படிங்கிற மனநிலையோடு செயல்படணும். சித்தர் பெருமக்களை வணங்கிக் கொள்வது சிறப்பு. ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு சனிக்கிழமை முழுவதும் சந்திராஷ்டமம் இருப்பதனால் உங்களுடைய எதிர்ப்பான சில சவால்களை கோபமில்லாமல் செய்து முடிப்பது நல்லது. வியாபாரம் நன்றாக நடக்கும். பயணங்களால் நல்ல அனுகூலம் ஏற்படும். திருமண விஷயத்தில் அவசரப்படாமல் இருப்பது நல்லது. துளாராசி அன்பர்களுக்கு கணவரால் ஏற்பட்டு வந்த சில பிரச்சனைகள் சரியாகும். ஒன்பதாம் இடத்திற்கு குரு வந்திருப்பது புதிய பயணங்களை ஏற்படுத்தும். உங்களுக்கு மனக்கசப்பான சம்பவங்களிலிருந்து விடுதலை. வியாபாரம் நன்றாக இருக்கும். தைரியமாக செயல்படுவீர்கள். புதிதாக ஆடை ஆபரணங்கள் சேரும் நல்ல வாரம். விருட்சக ராசி அன்பர்களுக்கு புதிய கட்டிடத் தொழில் அமைப்பு ஏற்படும். கட்டிடத் தொழிலால் ஏற்படக்கூடிய நல்ல நன்மைகள் ஏற்படும். பழைய மராமத்து வேலைகள்லாம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சேரு, டேபிள் இதெல்லாம் வாங்கி மகிழ்வீர்கள். மர சாமான்கள் வாங்குவீர்கள். புதிய ஷூ, சேர், படிக்கிற பொருள்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிப்பில் புதிய கவனம் செலுத்துவீர்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு குழந்தைகளுக்கான படிப்புக்கான பணம் செலவாகும் வாரம் இது. உங்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நல்ல இடத்தில் வேலை கிடைக்கும். புதிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். மன மாற்றத்தினால் நல்ல மன ஏற்றங்களும் நன்றாக இருக்கும். கணவர் மனைவியிடையே இருந்து வந்த சங்கடங்கள் தீரும். உணவு நல்லபடியாக இந்த வாரம் முழுவதும் கிடைக்கக்கூடிய நல்ல வாரம். மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். உங்களை மேடையேற்றி பேச வைத்தவர்கள் உங்களை பாராட்டுக்குரியவர்களாக மாற்றுவார்கள். உங்களை மீண்டும் பழைய நிலைக்கு வருவீர்கள். இழந்த செல்வத்தை மீட்பீர்கள். இழந்த நட்பை மீட்பீர்கள். இழந்த மரியாதைக்குரிய நிறைய விஷயங்கள் மீட்பீர்கள். அடகு நகை மீட்பீர்கள். புதிய அடகு வைத்து புதிய பொருள் வாங்கக்கூடிய பயணங்கள் ஏற்படும். கும்பராசி அன்பர்களுக்கு மனநிலை சீராக இருக்கும். யாருக்கும் தீங்கு செய்யாத மனநிலையுடன் வாழும் நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனநிலை ஏற்படும். உடம்பில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். உடம்பில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு காரணமாக இருந்த சரியான பிரச்சனைகளுக்கு ஸ்கேன், எக்ஸ்ரே போன்றவற்றை எடுத்து உடம்பில் ஒன்றும் இல்லை, பிரச்சனையே இல்லை என்று தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான வாரம். இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். சேர்த்து வைத்த பணத்தை சரியாக செலவு செய்வீர்கள். உங்கள் உள்ளத்தில் இருப்ப கசப்புகளையும் நட்புகளையும் மற்றவர்கள் புரிந்து கொள்வார்கள். புரிந்தவர்களை பிரியக்கூடிய நேரம் வரும். இருந்தாலும் குரு பெயர்ச்சி ஐந்தாம் இடத்தில் இருப்பதனால் நல்ல மதிப்பு ஏற்படும். மீனராசி அன்பர்களுக்கு படிப்பு நன்றாக வரும். நன்றாக படிப்பீர்கள். விரைந்து செயல்களை முடிப்பீர்கள். இந்த வாரத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் எஜுகேஷன் நல்லா இருக்கும். புதிய படிப்பு படிப்பவர்கள் நல்ல முன்னேற்றத்திற்கு வருவீர்கள்.
வகுப்பு, பள்ளிக்கூட மாற்றங்கள் இருப்பதை காணலாம். ஜென்மசனி நடப்பதனால் ஒரு முறைக்கு இரண்டு முறை படித்துவிட்டு எழுதி பார்ப்பது அவசியம். என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக பாஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. இது போன்ற வார ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் Nagaraj, நங்கநல்லூர் மற்றும் கோவை. மீண்டும் சந்திப்போம். வணக்கம். நல்ல நேரம் Nagaraj யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வரும் நல்ல நிகழ்ச்சிகள், சித்தர் பற்றிய நிகழ்ச்சிகள், கோவில் பற்றிய அற்புதங்கள் மற்றும் சிறந்த பஞ்சாங்கம் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நல்ல நேரம் Nagaraj யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். ஆன்மீகம், ஜோதிட சம்பந்தமான சந்தேகங்களுக்கு கீழே இருக்கிற நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.